வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அந்த
ஐயா வணக்கம். நான் நாமக்கல் மாவட்டம். என்னோடய பெயர் வந்து பால்ராஜுங்க. நான் கடைசி ஒரு 6 வருஷமாக தென்கொரியாவில் இருந்தேங்க. அப்போ வந்து பசுமை சாரலில் வந்து இயற்கை விவசாயம் பற்றி ஐயா கிட்ட வந்து ஐயாவோட வீடியோ வந்து நான் நிறைய பார்த்தேன். அதில் இருக்கிற நிறைய விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக வந்து இன்றைக்கி நான் கும்பகோணம் ஐயாவுடைய தோட்டத்துக்கே வந்து அவருடைய இயற்கை விவசாயத்தை பற்றி பசுமை சாரலில் நான் தெரிஞ்சுக்கிட்டது இல்லாமல் மேற்கொண்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்றைக்கி நான் நேரடியாக வந்திருக்கேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. ஒரு வீடியோவை பார்த்து இவ்வளோ தூரம் என்னை வந்து பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன்னு சொன்னோன்னா என்னுடைய வேலையை நிறுத்திட்டு நான் எப்படியா இருந்தாலும் உங்களை பார்த்து உங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ செய்யணும்னு பார்க்குறேன். அதுதான் என்னுடைய சந்தோஷம் சார்.
நீங்கள் வந்து புண்ணாக்கு கரைசல் பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஐயா.
ஆமாங்க.
அந்த வீடியோ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி புண்ணாக்கு கரைசல் மூலமாக இவ்வளோ வந்து விவசாயத்தை வந்து நம்ம மேம்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்கய்யா.
சரிங்க. ஆமாம்,
இப்போ முத முறையாக உங்களுடைய வீடியோவில் பார்த்து தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிற நம்பிக்கையில் தாங்க நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக இயற்கை விவசாயம் பண்ண தென்கொரியாவில் இருந்து வந்து பார்த்து இங்கே வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு வர்றப்ப எங்களுக்கு ஒரே சந்தோஷம். எங்களுடைய பார்த்தீங்கன்னா எங்களுடைய யூடியூப் பசுமை சாரலை பார்த்துருக்கீங்க. அந்த பசுமை சாரல் வந்து தென்கொரியா வரைக்கும் போயிருக்குங்கிறப்ப நினச்சி கூட பார்க்கல. அதை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போய் அதை சர்ப்ரைஸ் பண்ணி அதை பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
கண்டிப்பாக. ஏன்னா பசுமை சாரல் வந்து எனக்கு நிறைய புரியாத தெரியாத விஷயங்களெல்லாம் எனக்கு வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிதுங்க. அதில் தான் உங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடச்சிருக்கு.
இந்த தென்கொரியாவில் எப்படி விவசாயம்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
தென்கொரியாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக ஆட்கள் யாரும் பயன்பாட்டில் இல்லைங்க. எல்லாமே வந்து மிஷினரி இது தான். ஆனாலும் அங்கே இருக்கிற உணவு அரிசி வந்து ரொம்ப வந்து மென்மையாகவும் இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். நம்ம வந்து பாலிஷ் ரைஸ்ன்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே வந்து அந்த சாப்பாடு நான் 6 வருஷமாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. இது வரைக்குமே எனக்கு வந்து எந்த விதமான வயிற்றுக்கான பிரச்சனை எதுவும் வந்ததில்லை. அருமையாக இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே அங்கே வந்து ஆர்கானிக் தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. நல்ல முறையில் வந்து அவங்க நெல் பயிரிடுறாங்க. அந்த இதில் வந்து நான் அங்கே எப்படி இருக்குது, அந்த அரிசி எப்படி வந்து மக்களுக்கு வந்து இவ்வளோ ஹைஜீனிக் நல்ல ஃபுட்டாக கொடுக்க முடியுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா 6 வருஷமாக நான் அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊர்லேயும் வந்து கொண்டுட்டு வரணும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் விவசாயம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது தான் உங்களுடைய புண்ணாக்கு கரைசல் அது மூலமாக வந்து நல்ல நல்ல நெல் ரகம், பாரம்பரியமான ரகம் இதையெல்லாம் வந்து கொண்டுட்டு வந்து நானும் எங்கள் ஊர் மக்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தாங்க நான் வந்து பார்க்க வந்தது. ஐயா, நான் வந்து இப்போ புண்ணாக்கு கரைசல் மூலமாக நீங்கள் வந்து எத்தனை வகையான ரகங்கள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது?
நான் ஒரு 7 ரகம் வரைக்கும் பயன்படுத்துகிறேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆத்தூர் கிச்சடி போட்டிருக்கேன். புண்ணாக்கு கரைசல் தான். ஒரு டோஸ் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா டோஸ் பண்ணணும். இந்த பக்கம் பீமன் சம்பான்னு ஒன்று பண்ணியிருக்கேன். இது வந்து தூயமல்லி இந்த பக்கம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது சிவன் சம்பா கொஞ்சம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தங்க சம்பா பண்ணியிருக்கேன். தங்க சம்பா ரொம்ப நல்லா நல்லா வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி ஒரு 7-8 ரகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பண்ணி மக்களுக்கு விதையும் கொடுக்கறது, ரைஸாகவும் கொடுக்கறதுக்காக தான் பண்ணியிருக்கேன்.
ஐயா, நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடிய அந்த புண்ணாக்கு கரைசல் நீங்கள் இப்போ தயாரித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அதை காட்ட முடியுங்களா?
இல்லை புண்ணாக்கு கரைசல் தயார் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன்.
சரிங்க
நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அதை.
ஐயா. நான் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் என்னை வந்து பெருமாளுடைய ரைஸ் மில்லு, டாக்டர் பாலசுப்ரமணியத்தோட ரைஸ் மில்லு, அதுக்கப்புறம் இவர் மயில்வாகனத்தோட ரைஸ் மில்லு, இதை மூணையும் எனக்கு நீங்கள் காமிச்சிருந்தீங்க. நான் காலையில் நாமக்கல்லேருந்து காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் நான் இங்கே வந்து நீங்கள் அந்த நேரத்துக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போய் நிறைய எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க. அதுக்காக எனக்கு ரொம்ப நன்றி.
இது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாதுங்க. இயற்கை விவசாயம் வந்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறப்ப அதை நம்ம அவங்கள ஊக்குவிக்கணும் தான் எங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாகவே. எங்களோட எண்ணம், எங்களுடைய யூடியூப் எண்ணம், அவங்கள மேலும் மேலும் ஊக்குவிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், இயற்கை விவசாயம் பண்ணணும், நஞ்சில்லா உணவு சாப்பிட்ணும், நல்லா இருக்கணும்னு தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் உங்களோட இன்றைக்கி ஃபுல்லாகவே என்னுடைய வேலையை நிறுத்திட்டு கூட உங்களை நான் வந்து அழைச்சிட்டு போய் எல்லா இடத்தையும் காட்டினேன். காட்டின வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப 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 சந்தோஷங்க. நான் நிறைய அதில் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
இங்கே வந்து சரிங்க,
இது வந்து நான் நாளைக்கு எங்கள் நாமக்கல் மாவட்டத்துலேயும் இது போல் பாரம்பரியமான நெல் அரிசியை வந்து அங்கேயும் கொண்டுட்டு போய் நானும் இதன் மூலம் பயனடையணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக பயன்படுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக பயன்படுவீங்க. சரிங்க, நன்றி நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிங்க.